வாங்க வாங்க நம்ம சத்யாவுக்கு வாங்க.
உங்கள் சத்யா மதுரை மேலமாசி வீதி ஷோரூமின் பன்னிரெண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனை. ரூபாய் இருபதாயிரத்திற்கு மேல் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் தங்க நாணயம் இலவசம். இச்சலுகை அக்டோபர் பதிமூன்று முதல் பதினெட்டு வரை மட்டுமே.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
பீகாரில் முதல்வர் NitishKumar தலைமையில் ஐக்கிய ஜனதா தளம் பாஜ கூட்டணி ஆட்சி நடக்கிறது. இங்கு மொத்தமுள்ள இருநூற்று நாற்பத்து மூன்று சட்டசபை தொகுதிகளுக்கு இரு கட்டங்களாக தேர்தல் நடக்கிறது. நவம்பர் ஆறில் நூற்று இருபத்தி ஓரு தொகுதிகளில் முதற்கட்ட தேர்தல், பதினொன்றில் நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளில் இரண்டாம் கட்ட ஓட்டுப்பதிவு நடக்கிறது. நவம்பர் பதினான்கில் ஓட்டுகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. பாஜ தலைமையிலான தேஜ கூட்டணியில் தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்டு தேர்தல் பிரச்சாரம் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. பாஜ NitishKumar இன் ஐக்கிய ஜனதாதளம் தலா நூற்று ஓரு தொகுதிகளில் போட்டியிடும் நிலையில் மத்திய அமைச்சர் சிராக் பஸ்வானின் லோக் ஜனசக்தி இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் களம் காண்கிறது. முதற்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் முடிந்த நிலையில் காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதாதள கூட்டணியில் தொகுதி பங்கீடே இறுதியாகவில்லை. எனினும் அக்கட்சிகளின் நிர்வாகிகள் வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டனர். இந்த சூழலில் ஆங்கில தனியார் செய்தி சேனலுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah அளித்த பேட்டியில் கூறியதாவது: முதல்வராக NitishKumar இருப்பாரா இல்லையா என்பது குறித்து நான் முடிவெடுக்க முடியாது. பீகார் சட்டசபை தேர்தலை அவரை முன்னிறுத்தியே தேஜ கூட்டணி எதிர்கொள்கிறது. தேர்தலில் வெற்றி பெற்றதும் கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் ஒன்றாக கூடி பேசி முதல்வரை தேர்வு செய்வர். சென்ற தேர்தல் வெற்றியை காட்டிலும் இந்த தேர்தலில் எங்கள் கூட்டணி அதிக தொகுதிகளை கைப்பற்றி சாதனை படைக்கும், இதில் சந்தேகமே வேண்டாம். இரண்டாயிரத்து இருபது சட்டசபை தேர்தலில் ஐக்கிய ஜனதா தளத்தை விட பாஜ அதிக தொகுதிகளை வென்றதால் அக்கட்சியை சேர்ந்தவரே பீகார் முதல்வராக இருக்க வேண்டும் என பிரதமர் மோடியிடம் NitishKumar வலியுறுத்தினார். ஆனால் நாங்கள் கூட்டணி தர்மத்தை கடைபிடித்தோம். NitishKumar மீதுள்ள மரியாதை மற்றும் சீனியாரிட்டியை கருதி அவரை முதல்வராக்கினோம். NitishKumar இன் உடல்நிலை குறித்து எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து அவதூறு பரப்பி வருகின்றனர். அவருடன் போனிலும் நேரிலும் பேசியிருக்கிறேன். எந்த ஒரு பிரச்சனையையும் நான் பார்க்கவில்லை. வயது மூப்பு காரணமாக சில பிரச்சனைகள் எழலாம், அது அனைவருக்கும் பொதுவானது. NitishKumar உடன் சேர்ந்து மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகளும் பீகார் நிர்வாகத்தை கவனித்துக் கொள்கின்றனர். ராஷ்டிரிய ஜனதாதள தலைவர் லாலு பிரசாத் யாதவின் ஆட்சியை கண்ட பீகார் மக்கள் அவர் மீண்டும் வெற்றி பெறக்கூடாது என விரும்புகின்றனர். சிறிய கூட்டணி கட்சிகளை காங்கிரஸ் எப்போதும் குறைத்தே மதிப்பிடுகிறது. மற்றவர்களை இழிவுபடுத்தி சிறுமைப்படுத்த நினைப்பதால் காங்கிரஸே சிறியதாகிவிட்டது. இந்த ஆணவமே பீகார் முதல் மேற்கு வங்கம் வரை பல மாநிலங்களில் அக்கட்சியின் செல்வாக்கை இழக்க செய்தது என்றார். அதே நேரம் காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதாதளம் அடங்கிய மகாகத்பந்தன் கூட்டணியில் தேஜஸ்வி யாதவ் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். தொகுதி பங்கீடு விரைவில் இறுதி செய்யப்படும் என கூட்டணி தலைவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.